ச்சே, ஊர் உலகத்துல பொம்பளை பிள்ளைகளாம் எம்பிட்டு விவரமா இருக்காளுக. அக்கால தங்கச்சியும் வாசியிலேயே பணக்கார வீட்டு சம்பந்தமா தேடி தேடி பிடிக்கிறாளுக. என் வீட்டுல ஒரு இளிச்ச வாய்ப்பாய் சிக்கனானா இப்போ ஊர்ல இன்னொருத்தன் சிக்கிட்டான் போல. இவர்களுக்கா எப்படி இப்படி அமையுதுன்னு தெரிய மாட்டேங்குது. பைசா செலவு இல்லாம கல்யாணம் பண்ணிட்டு போய் நல்லா சொகுசா வாழ்றாளுக. நான் என் முள்ளைய தங்கத்துல ராணி மாதிரி வச்சு வச்சு வளர்த்து வச்சிருந்தேன். நூறு பவுனு, ஒன்னா ரெண்டா நூறு பவுனு தங்கத்திலேயே இழைச்சி என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஆனா அந்த வெறும் பையன் அவளை எப்படி நடுத்தரில் நிறுத்தியிருக்கான். இவளும் அவன் பேச்சை கேட்டுட்டு இல்லாத தகிட்டு திட்டம் போட்டுக்கிட்டு தெரியா. பெத்த தாய்க்கே வேதி மாத்திரை கலந்து கொடுத்துருக்காளே, இவளை எப்படிப்பட்டவளா இருப்பா? நாளை பின்ன இந்த வீட்டு பக்கம் வரட்டும், விளக்கு மாத்த கொண்டு விரட்டி அடிக்கிறேன். ஐயோ ராமா, என்னால இங்க இருக்க முடியல. நீட்டி படுத்தா கால் அடிக்குது, முடக்கி படுத்தா முட்டை அடிக்குது. இதெல்லாம் ஒரு வீடா? எம்பிட்டு ராணி கணக்கா என் சொந்த வீட்டுல வாழ்ந்துகிட்டு கிடந்தேன். என்ன கொண்டு வந்து இப்படி ஒரு குப்பை மேட்டில் தள்ளிட்டாங்க. இதுதான் சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்கிறதுங்கிறது. பேசாம அவ மோர கேட்டப்ப தானா கொண்டு போய் கொடுத்திருந்தா வேலை முடிஞ்சிருக்கும். தேவையில்லாம பேதி மாத்திரை கலந்து நமக்கே இப்படி ஆயிடுச்சே. இந்த ஆத்தா கிட்ட சொல்லலானா அது என் மூஞ்சிலே முடிக்காதேன்னு துரத்தி விட்டுருச்சு. உண்மை என்னன்னு சொல்லலாம். எம்மா நான் உனக்கு கலக்கல, அவளுக்கு தான் கலந்தேன்னு சொல்லலான்னு பார்த்தா முடியுதா? இந்த அடுப்பை ஊதி ஊதியே என் ஆயுசு நின்னுடு போல இருக்கு. ச்சே, ஐயோ ராமா, என் தலையெழுத்து இப்படி பண்ணிட்டியே.
அடியே நிம்மி நிம்மி நிம்மி,
யோ என்னையா இப்ப எதுக்கு உள்ள நுழையிறப்ப என் பேரை ஏலம் போட்டுக்கிட்டு நுழையிறவன்? ஏற்கனவே கடுப்புல கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாம எதுவும் பேசாத சொல்லிட்டேன்.
அடியே நிம்மி, விஷயம் தெரிஞ்சா நீ இப்படிலாம் பேச மாட்ட.
என்னையா அவசியம் சொல்லி தொலை.
அடியே, நீ இல்லாம உன் வீட்டுல என்ன நடக்குது தெரியுமா?
என்ன நடக்கும்? மாமியார் மருமகளும் என்ன ராசியாக ஆக போறாங்க? ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு தெரிய போறாங்க. எங்க அம்மா மகனை துரத்தி விட்டுட்டு மகன்களுக்கு நல்லா சோற அக்கி கொட்டிட்டு இருக்கோம். தெரியாத எனக்கு எப்படா நான் நகருவேன் அப்படி தானே இவனுங்க காத்துக்கிட்டு கிடந்தானுங்க. இப்போ எங்க அம்மா கூட இருந்து அது சொத்தை ஃபுல்லா ஆட்டையை போட்டுடலான்னு பார்த்துட்டு இருப்பானுங்க.
அடியே நிம்மி, அதெல்லாம் அப்புறம். இப்ப என்ன நடக்குது தெரியுமா?
என்ன நடக்குது?
அந்த முல்லைக்கு இன்னைக்கு தாண்டி நிச்சயம். ஊர்ல இருந்து உங்க அண்ணன் மாமியார் குடும்பமே இங்க வந்து டேரா போட்டிருக்கு.
யோ என்னையா சொல்ற?
என்னத்த சொன்னாங்க? ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சது உனக்கும் எனக்கும் தான் தெரியல. நீயும் நானும் தான் யாரோ மாதிரி இந்த இந்த ஒண்டி குடிசையில ஓயாம புலம்பிக்கிட்டு கிடக்கும். அந்த மல்லிகா தங்கச்சி இங்க இருக்கிறது என்ன, நிச்சயம் நடக்கிறது என்ன? உன் அண்ணனோட மாமியார் வீட்டு கும்பல் மொத்தமா இப்ப உன் வீட்டுல தான் இருந்து டேரா போட்டுட்டு இருக்கு.
ஓஹோ, எப்படா கிளவி சாவான் சின்ன காலியாகுங்கிற கதையா என்ன அந்த வீட்டுல இருந்து துரத்திட்டு அவ ஆத்தா வீட்டுக்கு கும்பல உள்ள கூப்பிட்டு வச்சுக்கிட்டா அப்படிதானே?
அப்படியா தாண்டி நிம்மி, அப்படியாதான். இப்பயாவது கொஞ்சம் முழிச்சுக்க.
என்னத்த முழிக்க? ஏன் ஆத்தா எனக்கு சரியில்லை, நான் சொல்ல வந்ததை காது கொடுத்து கூட கேட்கல, என்ன விரட்டி அடிச்சுட்டு இப்ப மருமக கை ஓங்கி இருக்கு, சம்மந்தி குடும்பத்துக்கு ஆக்கி போட்டுக்கிட்டு கிடக்கும் போல. ம்
அது மட்டுமா, நிச்சய செலவு ஃபுல்லா உங்க அண்ணன் தான் பார்க்கணும். நிச்சயத்துக்கு சாப்பாடு என்ன, கோயில் என்ன, அட்வான்ஸ் என்ன, வீடியோ கேமரா என்ன, பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு எல்லா செலவும் இவன் தான் பாக்குறானாண்டி.
ஆ பாப்பான் பாப்பான், எவன் வீட்டு காசு? எங்க அப்பா வீட்டு காசு தானே, அதனால அவன் எடுத்து சில்லறைய தேய்ப்பான். அவளுக்குன்னு சும்மா அப்படியே குடுக்காய் வாழுக. எவன் அப்பா வீட்டு காசு எடுத்து யாருக்கு சேருது? சொந்த தங்கச்சி நான் ஒரு ஐநூறுரூவா கடன் கேட்டா எதுக்கு என்ன வேட்டி செலவு பார்க்காத பார்லருக்கு போவாதன்னு கதை கதையா அளப்பான். இப்ப பொண்டாட்டி குடும்பத்துக்கு நானே வாரி இறைக்கிறான் பத்தியா? அவனை சொல்லி குத்தம் இல்ல, என் ஆத்தால சொல்லணும். மகளை விரட்டி விட்டுட்டு மகன் தான் முக்கியம்னு கூடவே வச்சிருக்கு பத்தியா, அதை சொல்லணும்.
உங்க பெரிய அண்ணன் கூட பரவாயில்ல, பொண்டாட்டி குடும்பத்துக்கு ஓடி ஓடி உழைக்கிறாருங்களாம். உன் சின்ன அண்ணன் ஏதோ வேலைக்கார பையன் மாதிரி வாழை மரம் தோரணத்தை எடுத்துட்டு போறதும், டிஃபன் வந்தோடனே பார்சலோட தூக்கிட்டு போறதும் நடக்கிற கூத்தெல்லாம் நீ பார்த்துருந்தேன்னு வையேன், கடுப்புல அங்கேயே கத்திருப்ப. இந்த நேரத்துல நம்ம வீட்டை விட்டு வெளில வந்தது பெரிய தப்பா போச்சுடி. இப்படியே விட்டோம்னு வையேன், சொத்தை மொத்தமும் உன் அண்ணங்களும் அவங்க மாமியார் குடும்பமும் சேர்ந்து ஆட்டையை போட்டாலும் போட்டுப்படும். அப்புறம் நீயும் நானும் காலத்துக்கு இந்த குடிசையில தான் வாழணும்னு சொல்லிட்டேன்.
யோ, இந்த குடிசையில எவன் வாழுவான்? ஒரு ஃபேன் இல்லை கேட்டால் விசிறியை கொடுக்குற, ஒரு அடுப்பில் கேட்டால் விறகு தூக்கி கொடுக்குற, இதெல்லாம் ஒரு வீடு. இங்கே வந்து இருப்பேன் பாரு. இன்னைக்கே அதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். ம்
டீ நிம்மி, டீ நிம்மி நில்லு சொல்றேன். டீ நான் சொல்றத கேளு. அடி நிம்மி, நான் இப்படி தூரம் சொல்றேன்ல, செத்து நில்லுடி.
என்னையா என்ன தடுக்காத சொல்லிட்டேன். இன்னைக்கு ரெண்டுல ஒன்று தெரிஞ்சாகணும். எங்க அம்மா கிட்ட போய் கேட்காம விட மாட்டேன், நானா உங்க பிள்ளையான்னு.
அடி ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க. அந்த கதை உன் விஷயத்துல தாண்டி சரியா இருக்கு. ஏற்கனவே அத்தை உன் மேல கொலை வெறியில இருக்காங்க. அவங்கள எப்படி படுக்கையில தெல்லுது நீ தான் நினைச்சிட்டு இருக்காங்க.
அது இல்லை நான் சொல்றேன்.
ஆமா, நீ சொன்ன உடனே நம்பிடுவாங்க. ஏற்கனவே உங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் உன் மேல இருக்க கடுப்பு அதிகப்படுத்தி தானே வச்சிருப்பாங்க. நீ போய் இப்ப கேட்டா உனக்கு சொத்தும் கிடையாது ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்லி துரத்தி விட்டாலும் விட்டுருவாங்க.
ஐயோ என்னையா சொல்ற?
என்னத்த சொல்றாங்க? கொஞ்சம் பொறுமையா ஏதாவது பிளானை போட்டு சரி பண்ணுவோம். நீ பாட்டுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு போய் சண்டை போட்டா நல்லாவா இருக்கு?
இப்ப என்னதான் வழி சொல்லு?
ம், அப்படி வா வலிக்கு. அதுக்குதான் மாமா ஒரு சூப்பரான பிளானை வச்சிருக்கேன்.
பிளானா? வழக்கமா அதெல்லாம் நானும் எங்க அம்மாலும் தானே போடுவான்.
அதெல்லாம் எப்போதும் சரி வராது. மாமன் போடுற பிளானு பக்காவா இருக்கும். சொல்றதை மட்டும் கேளு.
என்னையா பிளானு?
இங்க வா.
எதுக்கு? ஐயோ என்ன சொல்ற? எங்க அம்மாக்கு ஏதாவதுனா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இல்லை நான் பாத்துக்கிறேன். நான் சொன்னதை மட்டும் செய். அத்தையெல்லாம் பணத்திலேயோ கோபத்திலேயோ திருத்த முடியாது. பாசத்தை காட்டி தான் மயக்கணும். உங்க அம்மாக்கு உன் மேல பாசம் அதிகம். நான் சொல்ற மாதிரி செய். அப்பதான் மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள போக முடியும். இல்ல இந்த ஒண்டி குடிசையில ஓயாம புலம்பிட்டு உட்காந்துருக்க வேண்டியதான்.
இல்ல இல்ல சொன்னதையே செய்யறேன்.
போ, போய் வாங்கி கொடுத்து என்ன டப்பா எடுத்துட்டு வா.
ம். வீட்டில் ஒருத்தி வயசானவ இருக்காளேங்கிற அறிவு வேணாம். போனா போன இடம், வந்தா வந்த இடம். நிச்சயத்துக்கு போனாலுக நீட்டி நினைச்சு தான் வருவாளுக போல. வீட்டில் ஒருத்தி இருக்காளே உடம்பு முடியாதவ, நேரத்தோட போனா காப்பி தண்ணி வச்சு தருவோம், பாவம் தொண்டை தண்ணி வத்தி போக உக்காந்துருப்பாளேன்னு இருக்காளுகளே. எனக்கு என்னன்னு ஜவுட கணக்கா இருக்கிறது. வரட்டும், என்ன ஏதுன்னு கேட்டு விட்டுறேன்.
அடியே நிம்மி, என்னத்தை பார்த்துக்கிட்டு இப்படி மச மசம் நிக்கிறவ? டக்குன்னு வந்த வேலையை நடத்து.
ஐயோ எனக்கு நிஜமாவே பயமா இருக்கியா?
என்னத்தை கடந்து பயம் உனக்கு போட்டு வாட்டுது? நல்லா யோசிச்சுக்க. இந்த வீட்டுல ராணி கணக்கா இருக்கணுமா, இல்ல அந்த ஓலை குடிசையில ஓயாம புலம்பிக்கிட்டு கிடக்கணுமான்னு?
இங்கதான் இருக்கணும்.
அப்போ ஊத்து.
ஐயோ எங்க அம்மாவுக்கு ஏதாவது விபரீதமா ஆயிட போதியா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது நிம்மி. நம்ம எங்க வெளியே போயிட போறோம்? பக்கத்துல தானே இருப்போம். எல்லாம் நம்ம பாத்துக்கலாம்.
சரி என்னமோ சொல்றேன், உன் பேச்சை கேட்டுதான் ஊத்துறேன். எங்க அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
சரி சரி ஊத்து. ஆ நல்லா ஊத்தி விடு, ஊத்தி விடு. ஆ ஆ போதும் போதும். சரி சரி வா, யாரும் பாக்குறதுக்குள்ள ஓடிடுவான்.
ஐயோ யாராவது பார்த்துருந்தா?
தெருவில் அம்புட்டு ஜனமும் உங்க வீட்டு நிச்சயத்துக்கு தான் போயிருக்கு. எவனும் பார்த்துருக்க மாட்டான். வா.
ம்.
என்ன பண்றான் இந்த ஆளு? யோ
சொல்லுடி நிம்மி.
அங்க எண்ணெய் ஊத்திட்டு இங்க என்ன பண்றவன்?
அடி இருடி, பிளானே இப்போதானே ஆரம்பிக்கிறேன். ரிங்கு போகுது, கொஞ்சம் பேசாம இரு.
யாரு யாருக்கு ஃபோனை போடுறான்? நமக்கு யார் இந்த நேரத்தில் ஃபோன் பண்றா? ம், நம்பர் அவ்வளோ இருக்கு. ஹலோ, யாரு?
ஹலோ, அலமேலு மேடமா?
ஆமா, அலமேலு மேடம் தான் பேசுறேன். நீங்க யாரு? இவன் எதுக்கு இப்போ அம்மாவுக்கு கால் பண்றான்?
ஆ மேடம், உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு.
பார்சலா?
ஆமாம் மேடம், அஞ்சு லட்ச ரூபா மதிப்புள்ள தங்க நகை தான் வந்திருக்கு.
என்னது, அஞ்சு லட்சம் மதிப்புள்ள தங்க நகையா?
ஆமாம் மேடம், குழுக்கல்ல உங்களுக்கு லக்கி ட்ராயர் வின் பண்ணியிருக்கீங்க. அதனால உங்களுக்கு டோர் டெலிவரியே பண்ணலான்னு வந்துட்டோம். உங்கள் தெருவில் தான் இருக்கோம். நீங்கள் வாசலுக்கு வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட கொடுத்துருவோம்.
ஓ அப்படியா, சரி சரி, நான் வாசலுக்கு இப்பயே வரேன். நீங்க எங்கேயும் போயிடாதீங்க, சீக்கிரம் வந்துருங்க.
ஆ okay madam.
அடடா, அஞ்சு லட்ச ரூபா மதிப்புள்ள தங்க நகை வராமே. அலமேலு, நீ ஒரு லக்கி சாமுடி. உன் அருமை உன் புருஷனுக்கும் பிள்ளைகளுக்கும் தான் தெரியல. நீ தொட்டதெல்லாம் தொடங்கணும்னு உன் பாட்டி சொல்லும்ல, அது இப்போ நடக்குது பத்தியா? காலம் போன வரிசையில் நடந்தாலும் அஞ்சு லட்ச ரூபா ஜெயிச்சிருக்கடி. அஞ்சு லட்ச ரூபா வீட்டில் சும்மாவே இருந்தவளுக்கு இப்படி தேளம்பானும் நெய்யும் வெண்ணையும் கிடைச்சா சும்மா இருப்பாள? போய் முதல்ல வாங்கிட்டு வந்துரு, வீடு கீடு மாறி போயிட போறான். யோ, எதுக்கு இப்போ எங்கள் அம்மாக்கு ஃபோனை போட்டு இல்லாத சொல்லிட்டு இருக்க? அஞ்சு லட்ச ரூபானாக்கா வாங்கிட்டு எங்க இருக்கு?
அடி, உங்கள் அம்மா வெளியே வரணும் இல்லடி, அதுக்கு தான் இப்படி ஒரு பிட்டை போட்டேன்.
யோ, நீ பாட்டுக்கு உன் ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணியே எங்கள் அம்மா குரலை கரல கண்டுபிடிச்சிருந்தா என்ன பண்ணுவ? நம்பர் மாத்தினியா இல்லையா?
அடியே நிம்மி, நீ ஏன் இப்படி தூரம் யோசிக்கிறப்ப நான் யோசிக்க மாட்டேனா? அதெல்லாம் புது சிம்மா போட்டாச்சு, வாய்ஸையும் மாற்றி பேசுகிற மாதிரி ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ அதனால தான் உன் ஆத்தா பதறி அடிச்சுட்டு அஞ்சு பவுன் நகையை வாங்க வெளியே வந்து நிற்கிது. வரும், வழுக்கும், விழுவோம். நீ போய் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுற.
பரவாயில்லையா, உனக்கு வர வர மூளை மூக்கு வரைக்கும் வேலை பார்க்குது. சூப்பர் சூப்பர், நல்ல ஐடியா. எங்க அம்மா என்ன சொன்னாலும் எந்திரிச்சு வராது. இப்போ காசு பணம் நகைன்னு சொல்லிட்டீல, கண்டிப்பாக வந்துடும்.
ம், அதுக்கு தான் சொன்னேன், வரட்டும்.
அடி அலமேலு, இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சே தெரியல. வீடு தேடி அஞ்சு லட்ச ரூபா வருது. வீட்டுக்கு யார் வரதுக்கு முன்னாடி அதை அப்படியே ஆட்டையை போட்டு உள்ள வச்சிரு. அஞ்சு லட்சம் சீக்கிரம் தேடு. அவன் வீடு மாதிரி பக்கத்து வீட்டுல கொண்டு போய் கொடுத்துட போறான். சத்தம் கேட்டுச்சு, இப்ப போக வேண்டியதான்.
சீக்கிரம் சீக்கிரம் பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பி.
ஐயோ அம்மா, உனக்கு என்ன ஆச்சு?
ஐயோ அத்தை, நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு தானே நினச்சி நாங்கள் உங்களை விட்டுட்டு போனோம். நீங்கள் இந்த நிலைமையில இருக்கிறதை நாங்கள் பார்க்கணும்.
யோ பேசிட்டே இருக்காதியா, எங்க அம்மாவை தூக்கு, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவோம். பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இப்போ மட்டும் நம்ம அம்மா கிட்ட பாசமா நேசமா பேசி ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிட்டு போனோம், அம்மா மக மேல இருக்க பாசத்தை விட்டுட்டு நம்ம கிட்ட வந்துடும். அம்மா அம்மா, உன்னை இந்த கோலத்திலேயே பார்க்கணும்,
அத்தை, கண்ணு திறங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு?
சீக்கிரம் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயா.
இந்த கோபாலனே நெல்லு வந்துடுறேன்ட்டு போச்சு. போனே என்ன காணுமே.
அம்மா எந்திரிமா.
பாட்டிக்கு என்னாச்சு?
என்னன்னு தெரியலையா, வீட்டு வாசல்ல வலிக்கு விழுந்து கிடந்துச்சு எங்க அம்மா. அதான் கூட்டிட்டு ஓடியாரே ஆட்டோ வெடியா.
சரி சரி, சீக்கிரம் ஏறுங்க, எல்லாம் போவோம்.
எங்கள் அத்தைக்கு ஒன்றும் ஆக நான் விட மாட்டேன். எங்கள் அத்தைக்கு ஏன் உயிரை கொடுத்தாவது காப்பாற்றுவேன். சீக்கிரம் ஆட்டோ வீடு, நல்ல ஆஸ்பத்திரியே விடு.
சரி சரி, சீக்கிரம் வந்து உட்காருங்க.
பிளான் சக்ஸஸ், எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.